வணக்கம் நண்பர்களே. இயற்கையான மெட்டீரியல்ஸை பயன்படுத்தி கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் பண்ண முடியும்னா அதுக்கு என்ன மெட்டீரியல்ஸை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவோட முக்கியத்துவம் என்னங்கிறத கடைசியாக பார்க்கலாங்க. ஆல்கைல் பாலி குளுக்கோசைட் இது ஒரு நல்ல சர்ஃபேக்டன்ட்டுங்க. நேச்சுரலான பிளான்ட் எக்ஸ்ட்ராக்ட் இது. ஆல்கைல் பாலி குளுக்கோசைட் கூட என்சைம்ஸை சேர்த்து நிறைய கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. வேர்ல்டு வைட் நிறைய ரிசர்ச் போயிட்டுருக்கு. நிறைய லிக்விட் டிட்டர்ஜென்ட் டெவலப் பண்ணுறாங்க. நல்ல எஃபெக்டிவான லிக்விட் டிட்டர்ஜென்ட், எஃபெக்டிவான டிஷ்வாஷ் ஜெல் டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்து இன்னொன்று சொல்லணும்னா சோப் நட்ஸ், பூந்தி கொட்டைன்னு சொல்லுவோம். இதுவும் ஒரு நல்ல சர்ஃபேக்டன்ட்டுங்க. இதை வந்து குளிக்கிற சோப்பில் யூஸ் படுத்தலாம், ஷாம்பில் யூஸ் படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் liquid detergent, dishwash gel, multipurpose cleaning liquid எல்லாத்துலேயுமே இதை யூஸ் படுத்தலாங்க. ஸோ இதுக்கு அடுத்து சொல்லணும்னா methyl ester sulphonate, decyl glucoside, lauryl glucoside, அதுக்கப்புறம் இன்னும் சொல்லப்போனால் எஸ்எல்எஸ் பவுடர், எஸ்எல்இஎஸ், சிஏபிபி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சிந்தட்டிக் மெட்டீரியல்ஸ் தான். இருந்தாலும் ஒரு நேச்சுரல் மெட்டீரியல்லேருந்து சிந்தசைஸ் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? பாம் ஆயில் இல்லைன்னா கோகோனட் ஆயில் இல்லைன்னா பாம் கெர்னல் ஆயில், இந்த மாதிரி ஏதோ ஒரு நேச்சுரல் மெட்டீரியல்லேருந்து தான் இதெல்லாம் சிந்தசைஸ் பண்ணுறாங்க. ஸோ இது கூட நம்ம கன்சிடர் பண்ணலாம். இயற்கையாக கிடைக்கக்கூடிய நிறைய கனிம வளங்களில் பில்டர்ஸ் இருக்குங்க. சோடியம் கார்பனேட் ஒரு நேச்சுரல் மெட்டீரியல் தான். அது வந்து வாஷிங் ப்ராசஸில் வாஷிங் சோப், வாஷிங் பவுடர் எல்லாத்துலேயுமே ஒரு முக்கியமான மெட்டீரியலுங்க. நல்ல பில்டர், நல்ல கிளீனிங் மெட்டீரியல். நம்ம அதை சோடா ஆஷ் இல்லைன்னா வாஷிங் சோடான்னு சொல்லுவோம். அடுத்து சோடியம் பைகார்பனேட்டை சொல்லலாம். அதாவது நம்ம பேக்கிங் சோடா இல்லைன்னா இட்லி சோடான்னு சொல்லுவோம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மைல்டான க்ளீனிங் மெட்டீரியல், மைல்டான அப்கிரேடிங் ஆக்ஷன் இருக்கும். அதாவது அதனோட ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். ஸோ க்ளீனிங் ப்ராசஸில் ஒரு ரஃப்பான அந்த உப்பு காகிதத்தை தேய்க்கும் போது ஒரு என்ன ஒரு ஃபிசிக்கல் ப்ரெஷர் இருக்கோ அதே மாதிரி ஒரு மைல்டு அப்கிரேடிங் ஆக்ஷன் இதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் இது ஒரு டியோட்ரைசர். ஸோ எங்கெல்லாம் பேட் ஸ்மெல் அப்சர்வ் பண்ணணுமோ அங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலாங்க. அதாவது liquid detergent, dishwash gel, இன்னும் சொல்ல போனால் அந்த ரூம் ஸ்ப்ரே எல்லாத்துலேயுமே பேக்கிங் சோடாவை கொஞ்சமான அளவு பயன்படுத்தலாம், எக்ஸ்ட்ரா பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி போரக்ஸ். போரக்ஸ் வந்து ஒரு மைல்டான ஸ்டெயின் ரிமூவர், ஒரு க்ளீனிங் மெட்டீரியல், ஒரு பில்டர். ஸோ இந்த மாதிரி இன்னும் கூட சொல்லலாம் கிளே, அதாவது அந்த குறிப்பிட்ட வகை களிமண்கள் வந்து அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதாவது ஒரு பில்டரை ஆக்ட் பண்ணும். நிறைய பாத் சோப்பில் இல்லைன்னா வந்து டிட்டர்ஜென்ட் சோப்பில் அதை யூஸ் படுத்துவாங்க.
என்சைம்ஸ் இல்லாமல் ஒரு லிக்விட் டிட்டர்ஜென்ட் நம்ம தயாரிக்க முடியாதுங்க. அப்படி தயாரித்தாலும் அது இன்கம்ப்ளீட் லிக்விட் டிட்டர்ஜென்ட் தான். என்சைம்ஸ் அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டு ஸ்டெயின் ரிமூவராக ஆக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் என்சைமை எல்லா க்ளீனிங் மெட்டீரியல்லையுமே யூஸ் படுத்தலாங்க. எல்லா க்ளீனிங் ப்ராடக்ட்லையுமே யூஸ் படுத்தலாம். டிஷ் வாஷ் ஜெல்லில் யூஸ் படுத்தலாம். இந்த கேபிள், இந்த கிச்சன் டேபிள் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் படுத்தலாம். மல்டி பர்பஸ் யூஸ் படுத்தலாங்க. என்சைம்ஸ்னும் போது அது கம்ப்ளீட்டாக நேச்சுரல் மெட்டீரியல் தான். அது மட்டும் இல்லாமல் போரக்ஸ், பேக்கிங் சோடா இதெல்லாம் கூட ஒரு மைல்டான ஸ்டெயின் ரிமூவர் தாங்க. ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு நம்மளுக்கு நிறைய மெட்டீரியல் இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா சிட்ரிக் ஆசிடை சொல்லலாம், வினிகர் சொல்லலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நேச்சுரல் மெட்டீரியல்ஸ் தான். ஒரு குறிப்பிட்ட பழத்துலேருந்து எடுப்பாங்க. லெமன் இல்லைன்னா லைம் இல்லைன்னா வந்து சிட்ரஸ் ஃப்ரூட், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லேருந்து எடுக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் தான் இது. இது மட்டும் இல்லாமல் ஓட்காக்கும் ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி உண்டு, ஹைட்ரஜன் பெராக்சைடுக்கும் ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி உண்டு. அதே மாதிரி லெமன் ஜூஸ், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நேச்சுரல் மெட்டீரியல். இது எல்லாத்துக்குமே ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி கொஞ்சமாகவோ அதிகமாகவோ இருக்குங்க. திக்கனிங் மெட்டீரியல்ஸுக்கும் நம்மளுக்கு நிறைய சாய்ஸ் இருக்குங்க. எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா இந்த கார்ன் ஸ்டார்ச் அதுவே வந்து ஒரு திக்கனிங் மெட்டீரியல் தான். அதுக்கப்புறம் சாய் வேக்ஸ், நிறைய பேர் இந்த ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் லோக்கலாக பண்ணுறாங்க இல்லையா, நிறைய அந்த கமர்ஷியலாக கிடைக்கிது இல்லைங்களா. ஸோ அவங்க யூஸ் படுத்துகிற மீடியமே இந்த சாய் வேக்ஸ் தான். இதுவும் ஒரு திக்கனிங் மெட்டீரியல் தான், நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஒரு வேக்ஸ் தான், பிளான்ட் டெரிவேட்டிவ் தான். அதுக்கப்புறம் பீஸ் வேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு தேனியோட மெழுகு. நிறைய இன்செக்ட்டுக்கு, நிறைய அனிமல்ஸுக்கு அதனோட ஃப்ளூயிட்ஸ் வந்து வேக்ஸாக சுரக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு திக்கனிங் மெட்டீரியலாக பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஷைனிங் லுக், ஒரு க்ளோசி லுக் அது கொடுக்கும். இது இல்லாமல் guar gum, xanthan gum, hydroxy ethyl cellulose எல்லாமே வந்து ஒரு நேச்சுரல் மெட்டீரியலோட எக்ஸ்ட்ராக்ட் தாங்க. மாய்ஸ்சரைசர், கண்டிஷ்னர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கோகோனட் ஆயில் ஒரு நல்ல மாய்ஸ்சரைசருங்க. அதே மாதிரி பிளான்ட்டு கிளிசரின், பிளான்ட்லேருந்து எடுக்கக்கூடிய கிளிசரின் அதுவும் ஒரு நல்ல மாய்ஸ்சரைசர் தாங்க. இன்னும் சொல்லணும்னா she butter, mango butter, இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ப்ரிசர்வேட்டிவ்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய எசென்ஷியல் ஆயிலுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. அதாவது ரோஸ்மெரி எக்ஸ்ட்ராக்ட் எடுத்துக்கலாம், டீ ட்ரீ ஆயில் எடுத்துக்கலாம், லாவெண்டர் எடுத்துக்கலாம், இல்லை மின்ட் எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே அந்த ப்ரிசர்வேட்டிவ் நேச்சர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அந்த பர்ஃப்யூம் ஸ்மெல்லும் இருக்கும். நம்ம டூ இன் ஒன்னாக அதை யூஸ் படுத்தலாம்.
நேச்சுரல் ஸ்க்ரப்பர் ஆல்ரெடி நிறைய மார்க்கெட்டில் இருக்குங்க. அந்த பேம்பு மூங்கிலில் இருக்கக்கூடிய ஃபைபர்ஸை வந்து ஸ்க்ரப்பராக பயன்படுத்தலாம். தேங்காய் நார் அதையும் ஸ்க்ரப்பராக பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த ஜூட் சணல் கயிறு அதையும் நம்ம ஸ்க்ரப்பராக பயன்படுத்தலாம். இன்னும் சில பர்பஸ்க்கு, ஸ்பெசிஃபிக் பர்பஸ்க்கு கோட்டோட முடியும் நம்ம நேச்சுரல் ஸ்க்ரப்பராக பயன்படுத்தலாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், ஒரு பத்திரிகை செய்தி, ஒரு ஆர்டிக்கல். ஒருத்தர் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பிஸ்னஸில் இருக்கார். இன்னும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பொறுத்து அவரோட பிஸ்னஸ் இன்னும் அதிகமாகும்னு எதிர்பார்க்குறாரு. அவர் என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காருன்னா, அவருக்கு சொந்தமாக இடம் இருக்குது, அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்த பயன்படுத்தி அந்த இடத்துல வந்து ஃபார்மிங் பண்ணி கார்டனிங் கல்டிவேஷன் பண்ணி ஒரு நேச்சுரலான ஒரு ஸ்கின் க்ரீம் அவர் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ கம்ப்ளீட்லி நேச்சுரல் மெட்டீரியல்ஸை பயன்படுத்தி ஒரு க்ரீம் பயன்படுத்திட்டு செஞ்சிட்ருக்காரு. அதுக்கு தேவையான எல்லா கார்டனிங் ஃபார்மிங் அவரோட இடத்துல அவர் பண்ணுறாரு. ஸோ அங்கேயுமே செடியெல்லாம் வளர்த்து அதுலேருந்தே எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து அதையே ப்ராசஸ் பண்ணி க்ரீமாக மாற்றி அந்த க்ரீமை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காரு, எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு. பட் அவரோட க்ரீம் வந்து மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய க்ரீமுக்கு ஈக்குவலாவோ இல்லை பெட்டராகவோ இருக்குது. ஸோ ஒரே ஒரு ப்ராடக்ட் போதும், அவர் வந்து ஃபுல்லாக அதை கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்காரு. கம்ப்ளீட்லி ஒரு அஞ்சு வருஷம் பொறுத்து அவரோட மார்க்கெட் பல மடங்கு இம்ப்ரூவ் ஆகும்னு எதிர்பார்க்குறாரு. ஸோ இந்த ஒரு ஐடியா நம்ம எல்லாருமே திங்க் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா பிஸ்னஸ்ன்றது இப்போ இருக்கிறதுங்கிறத விட அஞ்சு வருஷம் பொறுத்து எதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும், பத்து வருஷம் பொறுத்து எதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அதை நோக்கி போகணுங்கிறதுக்காக இந்த பதிவை நான் போடுறோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகள் வரவேற்கப்படுகிறது.